அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது காமதேவன் மந்திரம். இந்த காமதேவன் மந்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த உலகத்தை காமதேவன் அப்படின்னு ஒருத்தர் இல்லை அப்படின்னா இந்த உலகமே மனிதனுடைய வளர்ச்சியே இருந்திருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமானவராக இந்த காமத்தை தூண்டி ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் ஒரு உணர்ச்சியை தூண்டி அதை உன்னதமான ஒரு குடும்ப வாழ்க்கையை அமைச்சு எல்லாத்தையும் நடத்தி காட்டுபவர் தான் இந்த காமதேவன். அதனால் அந்த காமதேவனுடைய மந்திரத்தை நம்ம முறையாக நம்ம சொல்லும்போது குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்கள் ஒற்றுமை, அதே மாதிரி பழக்கத்தில் சொந்தம் பந்தம் எல்லாத்துக்குமே இந்த காமதேவன் மந்திரம் ஒரு உறுதுணையாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த மந்திரம் சிறப்பு வாய்ந்தது. இதனுடைய செய்முறையை நான் அதுக்கடுத்து சொல்கிறேன். முதல்ல இந்த மந்திரத்தை பார்ப்போம். இந்த மந்திரம் 3 மந்திரமாக வரும். அதில் மொதல் மந்திரத்தை 1008 தடவை இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி சித்தி பண்ணி வச்சுக்கிறணும். அதுக்கடுத்து ஆணை வசியம் பண்ணுறதுக்குன்னு ஒரு காமதேவன் மந்திரம், அதுக்கடுத்து பெண்ணை வசியம் பண்ணுறதுக்கு ஒரு காமதேவன் மந்திரம். இந்த மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ஸ்ரீம் கிரீம் குரோம் மதன காம ரிஷி காயத்ரி சென்ன மதன காம தேவா ஸ்ரீம் கிரீம் காம் கிரீம் குரோம் வசீகரனாய புஷ்பபானாய நமோ நம. இந்த மந்திரத்தை, இது முதல் மந்திரம். இது 1008 தடவை சொல்லணும். அதனுடைய பூஜை முறையை பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு அடுத்து இதே மாதிரி ஓம் காமதேவாய ஓம் காம வசங்கராய மம ராம் அப்படின்னு போட்டிருக்க இடத்துல ஒரு உங்களுக்கு விருப்பமான ஒரு ஆணுடைய பேரை போட்டு ஹிருதயம் ஸ்தம்பய மோகய மோகய வசங்கராய நமக அப்படின்னு இதை பெண்ணு இந்த மந்திரத்தை சொல்லும்போது ஆணு வசியமாவாங்க. அது இதே மந்திரம்தான். அதில் ஓம் காமதேவாய ஓம் காம வசங்கராய மம அப்படின்ற இடத்துல ரதி அப்படின்னு போட்டிருப்பேன். அதில் உங்களுக்கு விருப்பமான பெண்ணுடைய பேரை போட்டு ஹிருதயம் ஸ்தம்பய மோகய மோகய வசங்கராய நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். இது மாதிரி 7 நாள் சொன்னால் கணவன் மனைவி ஒரு கருத்து வேறுபாடு இருந்தாலும் மாறிடும். அதே மாதிரி இந்த ஆண் பெண் வசியமாகிறதுக்கு இது ரொம்ப ஒரு முக்கியமான மந்திரம். ஆணை வந்து ஒரு பெண் வசியமான அப்படின்னா அந்த ரதின்ற இடத்துல அந்த அவருடைய பேரை போட்டு அந்த மந்திரத்தை சொல்லும்போது 7 நாளில் வந்து அவங்க வந்து வசியம் ஆக்கர்ஷணமாகி உங்களை தேடி வர்றதுக்கோ இல்லை ஃபோன் மூலியமாக வந்து ஏதோ ஒரு வழியில் ஃபோன் பார்த்து உங்களை பேசிடுவாங்க, உங்கள் மேலே விருப்பம் வந்துடும். இது வந்து இந்த குடும்ப பிரச்சனைகளுக்கு ரொம்ப முக்கியமாக இந்த மந்திரம்லாம் தேவைப்படுது. அந்த அளவுக்கு இந்த மந்திரம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த மந்திரத்தினுடைய பூஜை முறை என்ன அப்படின்னா, 2 பொம்மை போட்டு வச்சுக்கிறேன். 2 பொம்மை வந்து அரிசி மாவுல செஞ்சு வச்சு ஒரு ஆண் பொம்மை மாதிரி ஒன்று, பெண் பொம்மை மாதிரி ஒன்று. அதில் வந்து 2 பேர் போட்டவன் ஆண் போட்டா ஆணுடைய பொம்மையில் ஆண் போட்டாவும் பெண்ணுடைய பொம்மையில் பெண் போட்டாவும் வச்சு இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி வரும்போது அவங்க 2 பேரும் இணைவதற்கு ரொம்ப ஒரு உறுதுணையாக இருக்கும். இதை வந்து பெரிய ஒரு தவறுதலான முறைக்கு பயன்படுத்தாமல் நல்லதுக்கு மட்டுமே பயன்படுத்த இதை வந்து ஒரு கோரிக்கையாக சொல்கிறேன். அதே போல் வந்து எப்பவும் போல் அந்த பூஜைக்கு வெத்தலை பாக்கு, சூடம், பத்தி, சாம்பிராணி, வாழைப்பழம், தேங்காய் இதுகளை வச்சு கற்கண்டு வச்சு இந்த பூஜையை ஆரம்பிக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து எந்திரமாக, அதாவது முதல் மந்திரமாக பார்த்ததை வந்து எந்திரமாக எழுதி அந்த எந்திரத்தை வந்து நம்ம வந்து தாய்த்தா போட்டுக்கிட்டு அதில் வந்து கொஞ்சம் கருங்குங்குளியம் வச்சு அடைச்சி நம்ம தாய்த்தா போட்டுக்கிட்டே அந்த 1008 தடவை மந்திரத்தை நம்ம சொல்லணும். அப்படி சொல்லி வரும்போது எல்லா விதத்துலையும் வெற்றி கிடைக்கும். தனவசியம், பணவசியம், ஸ்திரீ வசியம், புருஷ வசியம்னு எல்லாமே ஒரு ஃப்ரெண்டு, அதே மாதிரி சொந்தம் பந்தம் எந்தெந்த இது இருக்கோ அத்தனை மனிதர்களும் நல்ல ஒரு தன்மையில் பேசி நல்ல ஒரு பழக்கத்தை உண்டு வரும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மந்திரத்தை இதில் கொடுத்துருக்கேன். இதை வந்து எல்லோரும் பயன்படுத்தி எல்லோரும் குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், அண்ணன் தம்பி ஃப்ரெண்டு, இந்த மாதிரி என்னென்னத்துக்கு வந்து பயன்படுத்தணுமோ அத்தனைக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மந்திரத்தை எல்லோரும் பயன்படுத்த வேண்டுகிறேன். மிகவும் நன்றி.